பெண்களுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய மாத விலக்கு நேரங்களில் அவங்களுக்கு தொழுகை கிடையாது. தொழுகை கிடையாதுன்னா அதை வந்து பின்னாடி கூட அவங்க நிறைவேற்ற வேண்டிய தேவை கிடையாது. நோன்பை பொறுத்த வரைக்கும் நோன்பை விட்டுட்டு பின்னாடி வைக்கணும். தொழுகையை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிடணும், விட்டுட்டு அதுக்கப்புறம் வைக்க வேண்டிய திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது சட்டம். இந்த மாதவிடாயை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து ஒரு யூனிஃபார்மான ஒரு ரூல் மார்க்கத்தில் கிடையாது. எப்படி அஞ்சு நாள், ஏழு நாள், மூணு நாள்னு என்ன செய்யல, அனைவருக்கும் ஒரே மாதிரியான ஒரு ரூல் வந்து மார்க்கத்தில் போடல, போட முடியாது. போடுறது அறிவியலுக்கு எதிரானதுங்க. அவங்களுடைய உடல் வாகு, அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய வயசு, அவங்களுடைய உணவு உணவு பழக்க வழக்கம், அவங்க வசிக்கிற பிரதேசம் தட்பவெட்பம், அவங்களுடைய அவங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிற சுச்சுவேஷன், அவங்க விரும்பி பார்க்கக்கூடிய டிவி, தொலைக்காட்சி நிகழ்ச்சி, பேப்பர்கள், இதுகளெல்லாம் தீர்மானிக்கும். இந்த மாதவிடாய் வர்றதை வந்து பல விஷயங்கள் சேர்ந்து என்ன செய்கிறது, தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால சிலருக்கு மூணு நாள்ல கூட வரும், அவங்களுக்கு மூணு நாள் தான் அந்த ரூல். சில பேருக்கு நாலு நாள் கூட வரும், அது அவங்களுக்கு அதுதான் ரூல். சில பேருக்கு அஞ்சு நாள் கூட வரும். அப்ப அவங்க அவங்களுடைய மாதவிடாயுடைய நேரங்களை அவரவர்கள் தான் நன்றாக அறிந்து கொண்டவர்கள். இதுல மாதவிடாய் என்பதுல வந்து துல்லியமா கரெக்டா அதே டேட்ல வரணுங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. சும்மா மாதம் மாதம் வர்றதுனால மாதவிடாய்னு சொல்லிக் கொள்றோமே தவிர, சில நேரங்கள் என்னவாகும், ஒரு ஒரு முப்பது நாளுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாள் கூட சமயத்தில் என்னவாயிரும், அந்த மாதிரிலாம் கூட சில பேருக்கு தள்ளிடும். அது என்னன்னா அவங்கள்ட்ட ஒரு சின்ன ஏதோ ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம். பிசிக்கலா உடல் ரீதியா என்ன இருக்கிறது, சில குறைபாடுகள் இருக்கும், தற்காலிகமா சில குறைபாடுகள் இருக்கும். அது மாதிரியான சில உடல் உடல் சம்பந்தப்பட்ட ஒரு பலவீனங்கள்னாலையும் அல்லது மனசு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனையினாலையும் அது கொஞ்சம் முப்பதுக்கு மேல போகும்போது மாதவிடாயில எல்லாம் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். வழங்குதா கடைசி நிற்கக்கூடிய நேரத்துல ரொம்ப வந்து குழப்பங்களை அவங்க சந்திப்பாங்க. அதனால வந்து இது கணக்கு என்னன்னு கேட்டா, என்னைக்கு வருது அதான் கணக்கு. வழங்குதா உங்களுக்கு அது மாதிரி வர என்னைக்கு வருது அதுல இருந்து என்னைக்கு நிக்குது அது வரைக்கும் உள்ளதான் கணக்கே தவிர, ஒரு நாள் முந்தி வந்து அன்னையில இருந்து சட்டம் அமுலாயிரும், ரெண்டு நாள் பிந்தி வந்து அன்னையில இருந்து அமுலாயிரும். அது இந்த மாதவிடாய் வருவதுதான் இந்த தொழுகைக்கு உரிய சட்டமே தவிர அந்த டேட்டு முக்கியம் கிடையாது. டேட்டு சும்மா ஒரு ஒரு ஃபார்முலா, ஒரு அடையாளத்தை வைத்துக் கொள்வதுதான். அது வந்து ஒரு கண்காணிப்பதற்கு கவனிப்பதற்காக குறித்து வைத்துக் கொள்ளக்கூடியதானே தவிர அதுதான் அந்த டேட்டு தான் சட்டங்கிறது கிடையாது. இதை விளங்கிட்டா குழப்பம் வராது.